ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து கலர் கோலப்பொடி செய்கிறது தான் காமிக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள், நான் எல்லா கலர் குங்குமமும் வாங்கி காய போட்டிருக்கேன். வந்து வெயிலில் காய வச்சுருக்கேன். ரொம்ப நம்ம ஓரளவுக்கு வெயில் இருக்கிற இடத்துல காய போட்டாலே போதும். ஏன்னா இந்த சீசனுக்கு மழை சீசன் முடிஞ்சு நம்ம அடுத்து நீ மார்கழி தைக்கு வந்து கலர் கோலம் தான் போட போகிறோம். அதனால் வந்து கோலப்பொடி வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நான் எல்லா கலர்லேயும் குங்குமம் வாங்கி காய வச்சுருக்கேன். அதுக்கு வந்து அரிசி மாவும் காய போட்டிருக்கேன். இதில் வந்து எல்லா கலர்லேயும் வந்து கோலப்பொடி வந்து எப்படி கலக்கி எடுத்து வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கோலம் வந்து பாருங்கள், இந்த பொடியெல்லாம் வந்து வெயிலில் இருந்தாலும் வந்து கலர்லாம் போகாது, நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம க கோலமாவோட வந்து இதை நம்ம கலந்து பார்க்கலாம். கிராமங்களெல்லாம் வந்து கோலப்பொடி வந்து இந்த வெங்கச்சாங்கல் எடுத்துகிட்டு வந்து உரல்ல போட்டு இடித்து அதை வந்து சலிச்சு தான் வந்து கோலம் போடுவாங்க. இப்போ வந்து நமக்கு ரெடிமேடாகவே கோலமாவு வந்து நம்ம வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து விற்கிறாங்க. நான் வந்து இந்த கோலப்பொடியை வாங்கி அதில் வந்து ஒரு கிலோ பச்சரிசி கொடுத்து மாவாக அரைச்சிக்கிட்டேன். நம்ம வந்து நிறைய பச்சரிசி போடலைனாலும் கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு போட்டு கூட அந்த கோல மாவில் கலந்துக்கலாம். ஏன்னா பச்சரிசியில் வந்து நம்ம கோலம் போட்டோம்னா இந்த ஈ எறும்பு இதெல்லாம் வந்து சாப்பிடும்ல, அதுக்காக தான் இந்த பச்சரிசி மாவு கலந்து போடுறோம். இப்போ வந்து இந்த நான் அந்த கோலப்பொடியும் சலிச்சுக்கிட்டு பச்சரிசி மாவையும் சலிச்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். வெள்ளைப்பொடி முதல்ல வந்து இந்த கோலப்பொடியை சலிச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம அரிசி மாவு போட்டு சலிச்சுக்கலாம். இப்போ அந்த வெள்ளை கோலப்பொடியோடைய இந்த அரிசி மாவையும் கலந்துக்கலாம். நம்ம கலந்து ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவும் கோலப்பொடியும் கலந்ததை வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளூ கலர் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டு இதை நல்லா நம்ம கலக்கிக்கலாம். கையில் கூட நம்ம கலக்கிக்கலாம் இதை. இப்போ இந்த இந்த கலருக்கு ப்ளூ கலர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த குங்கும கலர் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கலரையுமே நம்ம கலக்கி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். காவி பொடி பாருங்கள், இது வந்து பார்டர் கொடுக்கறதுக்கு தான் இந்த காவி பொடி. இது வந்து இப்போ நம்ம கோலமாவு கடையில் வந்து இது ரெடிமேடாகவே விற்கிறாங்க. இப்போ இல்லை நம்ம வந்து செங்கல் பொடியை கூட வந்து செங்கலை நல்லா பவுட்ரு பண்ணி கூட சலிச்சு எடுத்து கூட நம்ம அதை மிக்ஸ் இது கூட மிக்ஸ் பண்ணி கூட நம்ம போடலாம். எல்லா கலரையுமே இந்த மாதிரி கலக்கி பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு டிசைன் வந்து இருக்குது, அதில் நம்ம கோலம் போட்டு பார்க்கலாம். இந்த டிசைனில் போட்டு பார்க்கலாம். இப்போ இந்த டிசைனில் நம்ம இந்த கோல மாவை வந்து போட்டு பார்க்கலாம். போட்டு இந்த ஸ்பூன்லையாவது இல்லை கையிலையாவது நீங்கள் இப்படி நல்லா தடவி விடுங்க.
இப்போ இதை எடுத்து பார்க்கலாம். நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள் டிசைன் இந்த மாதிரி. இப்போ மயில் மாதிரி டிசைனு சில்வர் பிளேட்லலாம் விற்கிறாங்க. இது இந்த மாதிரி போடலாம். இந்த பாருங்கள், இவ்வளோ அழகாக மயில் வந்துருச்சு. இதுலேயும் நிறைய சாமி முன்னாடி போடக்கூடிய கோலம்லாங்க நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மயில் அச்சு போட்டுட்டு கூட நம்ம வந்து இந்த மயில் மேலே இப்படி கலர் கொடுக்கலாம். இப்போ கலரில் அந்த மயில் போடலாம், வயலட் கலர் கொடுத்து. இப்போ மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. நீங்களும் வாங்கி கலர் கோலம் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.